csk ஓனருக்கே இன்ப அதிர்ச்சி கொடுத்த டிவான் கான்வே, பணம் முக்கியமில்லை, csk தான் எனது குடும்பம். csk பிளேயிங் 11இல் இன்று களமிறங்கும் டிவான் கான்வே, ஐபிஎல் வரலாற்றில் நிகழப்போகும் அந்த அதிசயம். அதாவது csk வெர்சஸ் குஜராத் அணிகள் இன்று விளையாட உள்ளது. இந்த போட்டியில் csk அணியின் வெற்றி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவேளை இன்றைய போட்டியில் மட்டும் csk அணி தோற்றுவிட்டால் பிளே ஆஃப் போவதற்கு அடுத்து வரும் 2 போட்டிகளிலுமே வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படும். ஆக அவ்வளவு பெரிய பிரஷரான சுச்சுவேஷனிலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் இன்றைய போட்டியில் கண்டிப்பாக நம்ம csk அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். மேலும் இந்த போட்டியில் csk அணியின் வெற்றி என்பது அவ்வளவு எளிதாக ஒன்றும் இருக்கப் போவதில்லை. ஏனென்றால் இந்த போட்டி நடப்பதோ குஜராத் அணியின் ஹோம் கிரவுண்டில். அதே சமயம் குஜராத் அணியும் இந்த வருட பிளே ஆஃபை இழந்துவிட்டது. இதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்றாலும் குஜராத் அணி வெளியேறிவிட்டது என்பது பச்சை குழந்தைக்கு கூட தெரியுங்க. ஆக இனிமே குஜராத் அணிக்கு இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. அது மட்டுமில்லாமல் இப்போது குஜராத் அணியோ புள்ளி பட்டியலில் கடைசி இடமான 10வது இடத்தில் இருக்கிறார்கள். இதனால் ஐபிஎல் சீசனை முடிக்கும் போது ஓரளவுக்கு இதைவிட பெட்டரான இடத்தில் இருக்க வேண்டும் என்று கண்டிப்பாக நினைப்பார்கள். ஆகையால் இனி இவர்களுக்கு மீதமிருக்கும் 3 போட்டிகளிலும் எப்படியோ வெற்றி வந்தால் போதும் என்ற மனநிலைதான் இருக்கும். அதாவது தோத்தாலும் ஒன்றுமே இல்லை, ஆனால் ஜெயிச்சா அடுத்த சீசனுக்கான ஒரு நல்ல அடித்தளத்தை அமைக்கலாம் என்ற ஃப்ரீ மைண்ட் செட்டில் தான் இந்த போட்டியை அணுகுவார்கள் குஜராத் அணி. ஆக அப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும் குஜராத் அணியை வீழ்த்த வேண்டுமென்றால் அதற்கு இணையாக நம்ம சிஎஸ்கேவும் சில பல யுக்திகளை கையாள வேண்டும். ஆகவே அதை புரிந்து கொண்டுதான் இப்போது csk நிர்வாகம் ஒரு ஆச்சரியமான முடிவை எடுத்துள்ளது. ஆமாங்க, காயம் காரணமாக இந்த வருட ஐபிஎல் சீசனில் ஒரு போட்டியில் கூட பங்கேற்காமல் இந்த சீசனிலிருந்து முற்றிலுமாக விலகிய நம்ம டிவான் கான்வே இப்போது csk அணியில் மீண்டும் இணைய இருக்கிறார். அதுவும் இன்றைய போட்டியிலேயே இவர் களமிறங்கவும் அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா இவர் இப்போது சென்னையில்தான் இருக்கிறார். csk அணிக்காக விளையாட முடியவில்லை என்றாலும் கூட அணிக்காக தனது சப்போர்ட்டை கொடுப்பதற்கு குடும்பத்தோடு இவர் ஏற்கனவே இந்தியா வந்துவிட்டார். கடந்த சில போட்டிகளில் ஆடியன்ஸாக இவரை மைதானத்திலும் நம்மால் பார்க்க முடிந்தது. இதனால் இப்போது இவராகவே எஞ்சியிருக்கும் போட்டிகளில் csk அணிக்காக விளையாட அனுமதி கேட்டிருக்கிறார். அதுவும் எப்படி இந்த வருட ஒப்பந்த பணத்தை கூட தனக்கு தர தேவையில்லை என்றும் csk அணியிலிருந்து ஏற்கனவே முஸ்தபிசூர், மதிசா பதிரனா, மகிஷா தீக்ஷனா உள்ளிட்டோர் சென்றுவிட்டனர் என்றும் இதனால் இப்போது தனது பங்களிப்பு csk அணிக்கு தேவைப்படுவதாக தான் உணர்வதாகவும் கூறி இப்போது csk அணியில் இணைய முடிவெடுத்துள்ளார். இதற்கு csk ஓனரும் பச்சை கொடி காட்டிவிட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக இன்றைய போட்டியிலோ அல்லது அடுத்த போட்டியிலோ இவர் csk அணிக்காக மீண்டும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களமிறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், convey csk அணியில் இப்போது இணைவது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.